அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேவதி நட்சத்திரக்காரர்களா நீங்கள்? ஹாஹா, ஓடமாய்த்தே உங்களுடைய நட்சத்திரம் மீன ராசி, நீர் ராசியில் உள்ள மோட்ச ராசியில் உள்ள நிறைவான நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்போதுமே ஒரு திடகாத்திரமான உடல்நிலை இருக்கும். எதையும் ஜெயிக்க வல்லவர்கள். கட்டுமஸ்தான உடல்வாகு சிலருக்கு இருக்கும். ஆனால் அடிக்கடி செரிமான பிரச்சனையெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்கள் புயலில் சிக்குண்ட படகை போல், ஓடை போல் நீந்தி கரையேறி வர்றதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய அவசர புத்தியிலால், தன்னுடைய முன்கோபத்தால் தேவையில்லா பிரச்சனைகளில் மூக்கை நுழைப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அதையிட்டு இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதி இல்லாமல் போய்விடும். கூடுமானவரை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கணவன் மனைவி உறவு முறைகள் தேவையற்ற விவாதங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதனால் கணவன் மனைவியிலேயே மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. எதையும் தாங்கும் வல்லமை படைத்தவர்கள். அடிக்கடி உங்கள் உடம்பில் ஏதேனும் காயங்கள் ஏற்படலாம், ரண சிகிச்சைகள் ஏற்படலாம். அடிக்கடி உங்கள் உடம்பிலிருந்து இரத்தங்கள் சிந்துவதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. ஆகவே உடல்நலனில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சில ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உடல்நிலை அங்ககீனம் ஏற்பட்டிருக்கலாம். சிலர் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆகவே இந்த ரேவதி நட்சத்திரம் சனி ஈஸ்வரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சனி பகவானை வழிபாடு செல்லலாம். என்னையா சனீஸ்வரனை கும்பிட சொல்கிறீங்களா? கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவர் ஒரு நீதி தேவதை, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தருவார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.